அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மின்சாரம் பயன்படுத்தும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு மின்சாரம் ஒழுங்குமுறை ஆணையம் அனைத்து மின்சார இணைப்புகளிலும் ஆர்சிடி என்னும் கருவியை பொருத்துவதை கட்டாயமாக்கி உள்ளதாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே செய்தி குறிப்பு வெளியிட்டிருந்தது. இருப்பினும் இன்னும் இது பற்றிய விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இல்லை. ஆகையால் இது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தனது அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு வருகிறது. அதன்படி வீடுகள், கடைகள், தொழிற்சாலைகள், மருத்துவமனைகள், பூங்காக்கள், பள்ளி, கல்லூரிகள் போன்ற அனைத்து இடங்களிலும் அவை ஒருமுனை அல்லது மும்முனை மின்சார இணைப்புகளாக இருந்தால் முன்னூறு மில்லி ஆம்பியர் மின் கசிவு உணர்திறன் கொண்ட ஆர்சிடி கருவி கட்டாயமாக பொருத்தப்பட வேண்டும். இதனால் மின் அதிர்ச்சியை தடுத்து உயிர்களை காக்க முடியும். அதுவே பத்து கிலோ வாட்டிற்கு மேல் சாதனங்கள் இருக்கும் பேரங்காடிகள், வணிக வளாகங்கள் ஆகியவற்றில் மின் கசிவால் ஏற்படும் தீ விபத்தை தடுக்கும் வகையில் முன்னூறு மில்லி ஆம்பியர் உணர்திறன் கொண்ட ஆர்சிடி கருவி பொருத்தப்பட வேண்டும். இந்த ஆர்சிடி கருவிகள் மின் பளுவின் அளவு, கட்டிடங்களின் பயன்பாடு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு தனித்தனி மின் சுற்றுகளிலும் பொருத்தப்பட வேண்டும். புதிதாக மின் இணைப்பு கோருபவர்கள் ஆர்சிடி கருவிகளை பொருத்தவில்லை என்றால் மின் இணைப்பு வழங்கப்படாது என்றும் தமிழ்நாடு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆர்சிடி கருவி எப்படி வேலை செய்கிறது? நாம் வழக்கமாக பயன்படுத்தும் மின்சார சாதனங்களில் மூன்று கம்பிகள் இருக்கும். நாம் மின்சார சுவிட்சை போடும் போது மின்சாரம் நேர்கம்பி வழியாக பாய்ந்து சாதனங்களை இயக்கும். அதே மின்சாரம் நடுநிலை கம்பி வழியாக திரும்ப பாய்ந்து அதன் மின் சுற்றை நிறைவு செய்யும். இதுதான் இயல்பான மின் சுற்று. ஆர்சிடி கருவி நேர் மற்றும் நடுநிலை கம்பி வழியாக பயணிக்கும் மின்சாரம் ஒரே அளவுள்ளதாக இருக்கிறதா என்பதை சோதனை செய்யும். சிறிதளவு மின்சாரம் நடுநிலை கம்பிக்கு மாறாக எர்த்து கம்பிக்கு வழியாக பாய்ந்தால் நேர்கம்பியில் பாயும் மின்சாரத்திற்கும் நடுநிலை கம்பியில் பாயும் மின்சாரத்திற்கும் இடையே உள்ள அளவு மாற்றத்தை ஆர்சிடி கருவி உணர்ந்து கொள்ளும். அது உடனடியாக மின் சுற்றை முடக்கி மின் அதிர்ச்சி ஏற்படாமல் தடுக்கும். நன்றி, வணக்கம்.